அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் லிதிசா. நான் 3ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் சொல்ல போகிறது நட்பு என்ற ஒரு தலைப்பில் ஒரு கதை. ஒரு அடர்ந்த காட்டில் மானும் முயலும் வாழ்ந்து வந்தாங்களாம். ஒரு ரெண்டு பேரும் நெருங்கிய நண்பர்களாம். அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா பாடுவாங்களாம், ஒன்றா சாப்பிடுவாங்களாம், ஒன்றா விளையாடுவாங்களாம், ஒன்றா தூங்குவாங்களாம், நிறையா விஷயம் ஒன்றாவே பண்ணுவாங்களாம். அங்கே நிறையா புல்லெல்லாம் இருக்குமா. அது சாப்பிட்டு சாப்பிட்டு மானு ரொம்ப கொழு கொழுன்னு அழகாகவும் இருக்குமா. அதை எப்படியாவது வேட்டையாடிடணும்னா இங்கே உள்ள ஒரு நரிக்கு தோணிக்கிட்டே இருக்குமா. ஆனால் என்ன பண்ணுறது, அவங்க ரெண்டு பேரும் ஒன்றாவே இருப்பாங்களாம். நரி வீட்டை விட்டு வெளியே வரும்போது தூரத்தில் மானு தனியாக புல் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்ததை பார்த்துடுச்சான். இன்னைக்கு நல்ல வேட்டை தான்ட்டு அந்த நரி என்ன பண்ணுச்சான், மானோட அருகில் போகிறதுக்காக போயிட்டே இருந்துச்சான். மானு பார்த்த உடனே குடு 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 குடுன்னு ஓட ஆரம்பிச்சிடுச்சான். அப்புறம் அந்த இது சொன்னுச்சான், நரி சொன்னுச்சான், நண்பா நில், உன் நண்பனான முயலுக்கு ஆபத்துன்னு சொன்னுச்சான். டக்குன்னு மானு திரும்ப பார்த்துட்டு, என்னது, என் நண்பனான முயலுக்கு ஆபத்தா? என்ன ஆபத்து? என்னை அழைத்து செல்லுன்னு சொன்னுச்சான். அழைத்து செல்கிறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு நரி போணுச்சான். அது பின்னாடியே மானும் தொடங்கிக்கிட்டே வந்துக்கிட்டு இருந்துச்சான். அது போயிட்டு இருந்தபோது முயல் பார்த்துடுச்சான். முயல் பார்த்துட்டு, என்ன நம்மள்ட்ட ஒரு விஷயம் கூட சொல்லாமல் மானு நரி கூட போயிட்டுருக்கு, என்னமோ தந்திர வேலை நரி பார்த்துருக்கு, நம்ம நண்பனுக்கு ஏதோ ஆபத்து வரப்போகுது போல், நம்ம காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு நண்பா நில், நண்பா நில், நண்பா நில்லுன்னு 3 வாட்டி எவ்வளையோ வாட்டி கத்தி பார்த்துருச்சான். ஆனால் அதான் முயலுக்கு என்ன ஆபத்துன்னு படுத்துட்டு போயிட்டு இருந்துச்சே, அதனால அதுக்கு எதுவும் காது கேட்கல. நரிக்கு காது கேட்டுருச்சு. நரி திரும்பி பார்த்துக்கிட்டு, ஆஹா முயல் வந்துடுச்சு, இது வந்தால் நரிய ஓடி போயிருமே, நரி பார்த்துருச்சு, முயல் வந்துருச்சே, அப்புறம் மானு ஓடி போயிருமேன்னு சொல்லிவிட்டு அது வேகமாக ஏற்கனவே போன வேகத்தோட ரொம்ப வேகத்தை அழிவிச்சுட்டு போயிட்டு இருந்தாங்களாம். இது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு அந்த முயல் பண்ணுச்சு, மானோட ஓடி போயிட்டு மானோட முன்னாடி நின்றுச்சான். நண்பா எங்கே செல்கிறான் அப்படின்னு முயல் கேட்டுச்சான். அட நண்பா, நீ இங்கே இருக்கியா, அந்த நரி பின்னாடியே நான் வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னுச்சான். ஏன் உனக்கு எதுவும் ஆபத்து இல்லையா அப்படின்னு கேட்டுச்சு. எனக்கு எதுவும் ஆபத்து இல்லை, நீ இந்த நரி கூட வந்துக்கிட்டு இருந்ததை பார்த்து உன் கூட என்ன விஷயம்னு கேட்கலான்னு வந்தேன் அப்படின்னு கேட்டதுக்கு, எதுவும் இல்லையே அப்படின்னு சொல்லிவிட்டு ரெண்டு பேரும் ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டாங்க. சைக்கிளே சொன்னாங்க, நீ அப்படி போ, நான் இப்படி போகிறேன்னு. அவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணி வைக்க ஒரே நேரத்தில் ரெண்டு பக்கட்டும் சைடில் ஓடிட்டாங்களா.
நரிக்கும் குழப்பம் வந்துருச்சு. என்ன பண்ணுறது, இங்கிட்டு ஓடுற மானை பிடிக்கிறதா, இங்கிட்டு ஓடுற முயலை பிடிக்கிறதா, மண்டை கோலையும் போட்டு பசியிலே போயிட்டு மரட்டு குகையிலே தூங்கிடுச்சான். அவங்க ரெண்டு பேரும் சொன்னாங்களா, அப்பாடா நம்ம எப்படியோ தப்பிச்சிட்டோம், இல்லாட்டினா அந்த நரி நம்மளை வேட்டையாடி சாப்பிட்ருக்கோம். நம்ம ரெண்டு பேரும் எப்பயும் ஒற்றுமையாகவே இருக்கணும், நம்ம எல்லாரும் ஒற்றுமையாகவே இருக்கணும். தலைப்பு என்னடான்னா நட்பே உயர்வு. நம்ம எல்லாரும் ஒன்றா தான் இருக்கணும், என்றைக்கும் பிரிஞ்சு போயிடவே கூடாது. நன்றி.